Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குல்ஃபி ஐஸ். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ரஸ்க்கு உடச்சி விட்டு சேர்த்துக்கிறேன். ரஸ்கில் ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ஐம்பது கிராம் அளவு இருக்கும். ரஸ்கில் ஏற்கனவே ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்தா போதும். இதில் ஏலக்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ரஸ்க்லேயே ஏலக்காய் ஃப்ளேவர் இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காத நல்லா கெட்டியான பாலை எடுத்துக்கோங்க. அப்போ தான் குல்ஃபி வந்து நமக்கு க்ரீமியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரண்டி வச்சுட்டு ஓரத்தில் இருக்கிற பால் இதெல்லாம் உள்ளே எடுத்து கலந்து விட்டுக்கலாம். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும்போது தான் பால் அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம சேர்த்துக்கிற பால் கெட்டியாக இருக்கிறனால சட்டுன்னு அடி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரஸ்க் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்கும்போது கட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மைதா, கார்ன்ஃப்ளவர், அப்புறம் பால் பவுடர் எதுவுமே சேர்க்கல. இந்த ரஸ்க் பவுடர் மட்டுமே போதும். இப்போ பாருங்கள், நான் எல்லா பவுடரையும் சேர்த்து கலந்துக்கிறேன். பால் நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக வந்தால் போதும். இது கரெக்டான பதம். நம்ம உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிட்டு திக்காகி கெட்டியாக இருக்குது. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த குல்ஃபிக்கு நான் கொஞ்சமாக மலாய் சேர்க்குறேன். நம்ம வீட்டில் எப்போவும் பால் காய்ச்சும் போது பால் ஏடு வரும்ல, அதையெல்லாம் எடுத்து நம்ம ஃப்ரீசரில் சேர்த்து வச்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ ஆடை வந்திருக்குன்னு. நான் ஏற்கனவே ரெண்டு நாள் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம எப்போவுமே ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்க்கும்போது இது நல்ல க்ரீம் மாதிரி இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி எந்த ரெசிபிக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை குல்ஃபியில் சேர்க்குறதுக்காக மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இந்த மலாய் சேர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இதை சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு காட்டுறேன். எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம பால், ரஸ்க் பவுடர், சர்க்கரை எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த மிக்சரை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைக்கும்போது நமக்கு ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காக இருக்குது.
இப்போ இதை நம்ம மோல்டில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி குல்ஃபி மோல்டில் தான் சேர்க்கணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற டம்ளர்லேயே நம்ம செஞ்சுக்கலாம். நான் குல்ஃபி மோல்ட்லேயும் அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற சின்ன டம்ளர்லேயும் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த கலவையை மோல்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிக்கிறேன். மோல்டுக்கு நம்ம கொடுத்துருக்குற அதே மூடியை வச்சு ஈஸியாக கவர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டம்ளரில் எப்படி கவர் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஃபாயில் ஷீட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கவர் எடுத்து கட் பண்ணிவிட்டு டம்ளர் மேலே வச்சுட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அப்போ ஈஸியாக கவர் ஆகிடும். இந்த மாதிரி டைட்டாக நம்ம கவர் பண்ணி வைக்கும்போது தான் கிறிஸ்டல் ஆகாமல் நமக்கு குல்ஃபி வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். ஐஸ்கிரீம் குச்சியை இன்சர்ட் பண்ணுறதுக்காக நான் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கத்தி வச்சு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டு நம்ம இப்போ குச்சியை இன்சர்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறோம். மினிமம் எட்டு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் அப்படியே வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். குல்ஃபி வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் உள்ளே வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா குல்ஃபி ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டம்ளரில் இருக்கிறதையும் நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு இந்த கவர் எடுத்துகிட்டு நம்ம பவுலில் தண்ணியில் ஒரு பத்து செகண்ட் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு லைட்டாக அப்படியே ட்விஸ்ட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். சூப்பரான குல்ஃபி நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டோம் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.